Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யக்கூடாதவை என்னன்றதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நகம் வெட்டக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் பிளாஸ்டிக் வளையல்களை அணியக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாட்களில் உப்பை யாருக்கும் கடனாகவோ அல்லது தானமாகவோ கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் ஊசி நூல் வைத்து துணி தைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை 6 மணிக்கு மேல் தலைவாரக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் கசப்பான காய்கறிகளை சமைப்பதை தவிர்த்தல் நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் துணி துவைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் பருப்பு போட்டு சாம்பார் வைப்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் உடைந்த கண்ணாடி பிளாஸ்டிக் பொருட்களை வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாட்களில் பால், தயிர் போன்றவற்றை அடுத்தவர்களுக்கு கடனாகவோ அல்லது தானமாகவோ கொடுக்கக்கூடாது. நான் சொன்ன இந்த தகவல்களை தவிர்ப்பதன் மூலம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.